சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், January-14. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். சங்கீதத்தின் புஸ்தகம் 55வது சங்கீதம் 22வது வசனம். ஆரம்ப நாட்களில் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்ட போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கர்த்தர் பல அற்புதங்களை செய்தார். அதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனம் மற்றும் 12வது அதிகாரம் 11வது வசனம், 13வது அதிகாரம் 11வது வசனம், மேலும் 16வது அதிகாரம் 26வது வசனம், 19வது அதிகாரம் 11வது வசனத்தில் பார்க்கலாம். சுமார் 6 வருடங்கள் இப்படியே நடந்தது. பிறகு திடீரென்று சுணக்கம் ஏற்பட்டு பலர் சிதறடிக்கப்பட்டனர். மேலும் பல தேவ ஊழியர்களும் விசுவாசிகளும் சிறையில் அடைக்கப்பட்டு கைதிகளாக ஆக்கப்பட்டார்கள். தேமாவைப் போல பலர் தங்கள் ஆதி அன்பை இழந்தனர். இதனால்தான் அப்போஸ்தலனாகிய யோவான் சிறிது நேரம் குழப்பம் அடைந்து மனசோர்வடைந்து தளர்ந்து போனான். நாம் மறுபடியும் பிறக்கும்போது நாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனிதர்களாக அல்லது தேவ தூதர்களாகவோ மாற மாட்டோம். நாம் சாதாரண மனிதர்களாகவே தொடர்ந்திருப்போம். மனசோர்வு மற்றும் குழப்பம் நிறைந்த நேரங்களும் நாட்களும் இருக்கத்தான் செய்யும். மேலும் மனசோர்வு அடைந்தாலும் கூட ஒரு விசுவாசிக்கு அது ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருக்கும். மீண்டும் மீண்டுமாக தேவனிடம் போவதன் மூலம் நமது பாரங்கள் நீங்குவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அதனால்தான் நீங்கள் மனசோர்வடைந்தாலும் தளர்வடைந்தாலும் அதைரியம் அடைந்தாலும் நீங்கள் தூங்கினாலும் முழங்காற்படியிட்டு ஜெபத்திலிருங்கள். உங்கள் சுமை குறையும் வரை முழங்காலில் இருங்கள். விசுவாசத்தினால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்கள் எல்லா சுமைகளையும் வைக்க முடியும். பத்மு தீவில் நம்முடைய கர்த்தர் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு ஒரு புதிய விதத்தில் தரிசனமானார். அவன் கண்கள் தவறான திசையில் இருந்தது. யாராவது உங்களை பார்க்க வந்தால் அவர்கள் முன்னால் தான் வருவார்கள், பின்புறத்தில் அல்ல. மனிதன் தவறு செய்யலாம், ஆனால் நம்முடைய தேவன் தவறு செய்ய மாட்டார். அப்போஸ்தலனாகிய யோவான் திரும்பி பார்த்தான். பிறகு தேவனை கண்டான். அவன் தவறான திசையில் பார்த்து கொண்டிருந்தான். கர்த்தர் சொன்னார், நீ என்னை பார்க்க விரும்பினால் சரியான திசையில் பார். வலதுபுறம் திரும்பி என்னை சரியாக பார். உன்னுடைய எல்லா சுமைகளும் நீங்கும். உங்கள் கேள்விகள் அனைத்தும் முழுமையாக பதிலளிக்கப்படும். நீங்களே முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரே, உமது அழகையும் பிரசன்னத்தையும் புதிதாக நான் பார்க்க உம்மிடம் வந்திருக்கிறேன். எனக்கு வேறு கோரிக்கையோ பிரச்சனையோ கடினமான கேள்விகளோ அல்லது தேவையோ இல்லை. நான் உம்மை ஒரு முழுமையான வழியில் பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள். பிறகு உங்கள் முழு வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தினால் நிறைந்திருப்பதை நீங்கள் காணலாம். மேலும் நீங்கள் கேட்டதை காண்பீர்கள். நான் பூமியில்தான் இருக்கிறேனா அல்லது பரலோகத்தில் இருக்கிறேனா என்று வியந்து உயர்ந்த இடங்களில் நீங்கள் இருப்பதை உணர்வீர்கள். மேலும் நீங்கள் எல்லாவற்றையும் ஒரு புதிய வழியில் பார்ப்பீர்கள்.